ஆஹா, என்ன ஒரு வாசனை, வாசனையே நல்லா இருக்கே. இந்த கறி குழம்பு வாசனை நம்ம வீட்ல இருந்து வருதா இல்ல பக்கத்து வீட்ல இருந்து வருதான்னு தெரியலையே. இந்த வாசனை வேற என் மூக்குள்ள போய் மூளையை ரொம்ப ஆராய்ச்சி பண்ணுது. உடனே எடுத்து போட்டு சாப்பிடணும்னு ஆசையா இருக்கே. இனி யாரு சமைக்கிறா? நம்ம வீட்ல இருந்து வருதா? கறி குழம்பா மீன் குழம்பா கருவாட்டு குழம்பானே தெரியலையே. வாசனை எல்லாம் கலந்தாப்புல வருதே, கண்டுபிடிக்க முடியலையே.
என்னம்மா பச்சைக்கிளி, என்னாச்சு? ஏதாவது வேணுமா? குடிக்க தண்ணி ஏதாவது கொண்டு வருவா?
ஐயோ, அதுல ஒண்ணு வேண்டாக்கே, ஒண்ணும் இல்ல. கறி குழம்பு வாசனை கம கமன்னு வருது. அதான் எதிர்த்த வீட்ல இருந்து வருதா இல்ல நம்ம வீட்ல இருந்து வருதான்னு யோசனை பண்ணிட்டு இருக்கேன்.
இதுதான் உன் யோசனையா? இங்க வருது, நம்ம வீட்டுல இருந்தா வருது, எதிர்த்து வீட்டுல இருந்துலாம் வரல, உங்க நம்ம வீட்டுல இருந்தா வருது.
என்ன சொல்றீங்க, நம்ம வீட்ல இருந்தா? ஓஹோ, அத்தை சமைக்க ஆரம்பிச்சிட்டாவளோ. என்னை எந்த வேலையும் செய்யாத, நீ அமைதியா உட்காரு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அத்தை என்னடா பூரா வேலையை செஞ்சு முடிச்சிட்டு இருப்பாவளே.
இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வராங்க, அதனாலதான் அம்மா ரெஸ்டே இல்லாம எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்காங்க.
என்னது கெஸ்டா? நம்ம வீட்டுக்கா? யாரு? ஓஹோ, ஒருவேளை மறி குழந்தை அவ புருஷனோட வராளோ?
உன் வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியா பச்சைக்கிளி நீ? அவன் கெஸ்ட் கிடையாது, சரியான ஒஸ்ட்.
ஏக்க இப்படி பேசுறீங்க?
பின்ன அவளை பார்த்தாலே எனக்கு பிடிக்க மாட்டேங்குது, பத்திக்கிட்டு வருது. அவ இந்த வீட்டு பக்கம் வரமாட்டான். அப்படி வந்தாலும் நான் சும்மா இருக்க மாட்டேன் பத்திக்க. அவ பண்ண காரியம் எல்லாம் உனக்கு எனக்கு நல்லாவே தெரியும்ல. அப்படி இருக்கும்போது அவளை பார்த்துட்டு பல்ல ஈனு ஈச்சுக்கிட்டு வாமா மகாராணி வந்து உட்காருமா மகாராணின்னு நான் அவளுக்கு மரியாதை கொடுக்கணுமா?
ஏக அப்படிலாம் பேசாதீங்க. அன்னைக்கு தாலி பிரிச்சு கோக்கிறதுக்காண்டி நம்ம வீட்டுக்கு போனப்போ அத்தை கிட்ட எல்லாம் எவ்வளவு அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி மன்னிப்பு கேட்டா தெரியுமா? அதை பார்க்கும்போது எனக்கே மனசு சங்கடமாயிடுச்சு. அந்த பொண்ணு முன்ன மாதிரி இல்லைங்க, இப்ப திருந்திட்டா.
அவ திருந்தனாலும் சரி வருந்தனாலும் சரி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த வீட்டுக்கு வராத வரைக்கும் எனக்கு நிம்மதிதான்.
சோ போதும் நிப்பாட்டுங்க. அந்த பொண்ணை பத்தி பேசணும்னு உங்களுக்கு எதுக்கு இவ்வளவு கோவம் வருது? விடுங்க, இனிமேட்டு நான் அதை பத்தி பேச மாட்டேன். ஆமா, கெஸ்ட்னு சொன்னீங்களே, அப்ப வேற யார் வரா? எனக்கு தெரிஞ்சு அத்தைக்கு சொந்தம்னா அவங்க மட்டும் தானே. அண்ணன் மகன் அண்ணன் மகன்னு அன்னைக்கு அவ்வளோ பாசம் கொண்டாங்க. அதனால தான் அவங்க தான் வராங்கன்னு நினைச்சு நான் அப்படி சொன்னேன். நீங்க என்னடான்னா அதுக்கு அந்த கத்து கத்துறீங்க. சரி, வேற யார் வரா சொல்லுங்க.
எல்லாம் உனக்கு வேண்டப்பட்டவங்க வராங்க.
எனக்கு வேண்டப்பட்டவங்களா? யார் அது?
இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க, நீயே பார்த்து தெரிஞ்சுக்க.
என்னங்க புதிர்லாம் போடுறீங்க, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. தயவு செஞ்சு யார் வரான்னு சொல்லுங்க. எனக்கு வேண்டப்பட்டவங்க நீ யார் இருக்கா?
சரியா போச்சு. நீ இப்படி பேசுற விஷயம் மட்டும் அவங்க காதுல ஊந்துச்சு அவ்வளோத்தியா உன்னை உண்டுலன்னு பண்ணுவாங்க. இந்த வர்று நம்ம வீட்டுக்கு முக்கியமான கெஸ்ட் வர போறாங்க, முக்கியமான முடிவு எடுக்க போறோம். அதனால தான் அம்மா காலையில போய் சிக்கனு மட்டனு மீன் பிஷு பிராணுன்னு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடுறோம் அவனே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டு பணத்தை கையில கொடுத்து அனுப்பிச்சு விட்டாங்க. நானே கடைக்கு குடு குடுன்னு போய் கண்ணுல பண்றதெல்லாம் வாங்கி வந்துட்டேன். அதனால தான் அம்மா வீட்டுல அவங்க சமைச்சிட்டு இருக்காங்க. நீ ஒத்தாசி செய்யறேன்னு உன் உடம்புக்கு எடுத்துக்க கூடாதுல்ல, அதனால தான் உன்னை உட்கார வச்சுட்டு பூரா வேலையை அவங்களே எடுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்காங்க.
ஓஹோ, அப்ப நம்ம வீட்ல இன்னைக்கு பெரிய அசைவ விருந்தே இருக்கு அப்படித்தானே?
ஆமா ஆமா.
ஆஹா, அத்தை அப்படி என்ன சமைக்கிறாங்கன்னு நானும் போய் பாக்குறேன். எனக்கும் ஆசையா இருக்கு. கறி குழம்பு வாசனை வேற பசியை தூண்டி விட்டுருச்சு. பக்கத்துல இருந்து அத்தை ஏதாவது வேடிக்கை பாக்குறேன்.
அத்தை, அடடே வா பச்சைக்கிளிமா, என்ன வேணும்? தண்ணி ஏதாவது வேணுமா, இல்ல சாப்பிட ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணுமா? ஐயோ அத்தை, அதுல எதுவும் வேணாம். உங்க மகன் சொன்னாரு அடுப்படியில ஒரு அசைவ விருந்தே ரெடி ஆயிட்டு இருக்குது. ஆனா இங்க வந்து பார்த்தா தானே தெரியுது. ஆனா வாய பழக்கிற அளவுக்கு அத்தனை ஐட்டம் செஞ்சிருக்கீங்க. என்னை கூப்பிட்டு இருந்தா நான் உங்களுக்கு கூட மாட ஒத்தாசை இருந்திருப்பில்ல அத்தை. ஒண்ணும் வேண்டாம்மா, என்னமோ நான் புதுசா செய்யாததை செஞ்ச மாதிரில பேசுதே. எப்பவும் சமைக்கிறது தான் செஞ்சிருக்கேன், பெருசா ஒண்ணும் இல்ல, வேலையும் பெருசா இல்ல பாத்துக்க. என்னத்தை இவ்வளவு சாதனமா சொல்றீங்க? என்னென்ன சமைச்சிருக்கீங்க? பார்க்கும்போதே தெரியுது பல வகையான உணவு செஞ்சிருக்கீங்க போல இருக்கே. அப்படிலாம் ஒண்ணும் இல்லம்மா. இந்த மத்தியானத்துக்கு சாப்பிட்ற மாதிரி மட்டன் பிரியாணியும் மட்டன் சுக்காவும், அப்புறம் மடிக்கு சிக்கன் லெக் பீஸை பொரிச்சு வச்சிருக்கேன், அப்புறம் சிக்கன் சுக்கா செஞ்சு வச்சிருக்கேன், மீனை வறுத்து வச்சிருக்கேன். அம்புட்டுதியா. அடேங்கப்பா, இவ்வளோத்தையும் செஞ்சுட்டு இவ்வளோதான் அப்படின்னு நீ சொல்றது பார்க்கும்போது என்னால சத்தியமா முடியலத்த. நான்லாம் ஒரு சாப்பாடு செய்யறதுக்கு ஒரு நாளே போயிடும். நீங்க எப்படி ஒரு ஆளா இருந்துட்டு இவ்வளவு சமைச்சீங்க? அப்படி என்ன முக்கியமான கெஸ்ட் வீட்டுக்கு வர போறாங்க? யார் அது? ஏன் என் மகன் உங்ககிட்ட சொல்லலையா? இல்லையா அத்தை, யார் வரப்போறாங்க சொல்லுங்க. நீங்க ஓடி ஓடி சமைக்கிறது பார்த்தா எனக்கு என்னமோ அவ்வளவு பெரிய கெஸ்ட் யாரா இருக்கும்னு ஒரே ஆர்வமா இருக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு. சொல்லுங்க, சத்த நேரத்துல வந்துருவாங்க, அப்புறம் நீயே பார்த்து தெரிஞ்சுக்கிய. ஐயோ, சஸ்பென்ஸ் மேலே சஸ்பென்ஸ் வைக்கிறீங்களே.
அம்மா, ஆஹா, வாசனை செம்மையா இருக்கு, பிரமாதமா இருக்கு. இது கேஎஃப்சி ஸ்டைல் சிக்கன் ஃப்ரை தானே?
ஆமாண்டா குமாரு, அதே தான்.
ஆமா, இது என்னது?
அதுவா சிந்தாமணி சிக்கன் மாதிரி இது அந்தாமணி மட்டன்.
என்னது அந்த மணி மட்டனா? ஏம்மா பேரு வித்தியாசமா இருக்கே. பேசாம நம்ம ஹோட்டல் ஆரம்பிச்சலாமா?
ஏற்கனவே உன் பொண்டாட்டி ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சா, அதே உலக ஓல் நடத்தல, இப்ப மறுபடியும் நான் வேற ஆரம்பிக்கணுமா? அதுல ஒண்ணும் வேண்டாம்.
பச்சைக்கிளி
என்ன இது சின்ன பொண்ணு கொரலாட்டு கேக்கு?
பச்சைக்கிளி,
அத்தை நான் போய் பாக்குறேன். எடே குமார், அவங்க எல்லாம் வந்துட்டாங்க போல இருக்கு. அடுப்படியில இருந்து ஒவ்வொன்றும் எடுத்து வச்சு சாப்பிட இடத்துக்கு கொண்டு போய் வை, சரியா? நான் வந்தவங்கள போய் வாங்கன்னு சொல்லி வர வைக்கிறேன்.
ஆ சரிம்மா.
பா சின்ன பொண்ணே.
அப்படியே கப்பா பச்சைக்கிளி நீயா இது? என்ன பாக்கிறதுக்கு ஃபாரின்ல இருந்து பறந்து வந்த பச்சைக்கிளி மாதிரி எல்லாம் இருக்க.
சும்மா இரு சின்ன பொண்ணு, கிண்டல் பண்ணாத பத்துக்க. எல்லாம் என் வீட்டுக்காரர் பண்ண வேலைத்தியா. மாசமா இருக்கிற நேரத்துல நைட்டி போட்டத்தியா நல்லா இருக்கணும்னு சொல்லி அந்த மனுஷன் தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. நீ இதை பார்த்தா நைட்டி மாதிரி தெரியாது, கொஞ்சம் மாடல் ட்ரெஸ் மட்டும் இருக்கும். ஆனாலும் இது நல்லா இருக்குல்ல எனக்கு.
ம் சூப்பரா இருக்கு. என்ன வாசலே பார்த்துட்டு இருக்க?
இல்ல, எங்க அத்தை யாரும் வீட்டுக்கு கெஸ்ட் வரேன்னு சொன்னாங்க, அதான் யாராச்சும் வந்திருக்காங்களான்னு பார்த்தேன். குரல் கொடுத்த உடனே அவங்க தான் வந்திருக்காங்க. அப்புறம் பார்த்தா தெரியுது நீ.
ஓஹோ, அப்ப கெஸ்ட்டுக்காரங்க தான் ஓடி வந்திருக்கேன். நான் கூப்பிட்டுனா வரல. என்னையெல்லாம் பார்த்தா கெஸ்ட் மாதிரி தெரியலையா?
என்ன சின்ன பொண்ணு இப்படி பேசுற? அடே வாமா சின்ன பொண்ணு, என்ன நீ மட்டும் வந்திருக்க, எங்க மத்தவங்கள ஆளை காணா?
ஆ எல்லாம் பின்னாடி தான் வராங்க. அவங்களுக்கு முன்னாடி நான் ஓடி வந்துட்டேன். ஆனா இங்க என்னடா உங்க மருமவ ஏன்டா வீட்டுக்கு வந்தன்ற அளவுக்குல பேசுறா.
என்னம்மா இது சின்ன பொண்ணு, ஏதோ அவ விளையாட்டு சொல்லிருப்பா, அதை விட்டு போய் பெருசு பண்ணலாமா?
அடடே வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க, உள்ள வாங்க. ஏன் அங்க இருக்கிறீங்க? வந்து உட்காருங்க. ரொட்டி பச்சைக்கிளி சம்மந்தி எப்படி இருக்கீங்க? ஆச்சி நல்லா இருக்கா ஆச்சி? இப்பதான் எங்களை உங்களுக்கு பார்க்கணும்னு தோணுச்சோ? இம்புட்டு நாளா இந்த வீடு பக்கம் கூட எட்டி பார்க்கல நீங்க. ஆமா சம்மந்திம்மா, என்ன இம்புட்டு நாளா ஆளே காணா, ஒரு போன் கூட பண்ண மாட்டீங்க. ஏய் எப்ப வந்தீங்க ஊர்ல இருந்து? நேத்து ராத்திரியே வந்தீ. சின்ன பொண்ணு போன போட்டு விஷயத்தை சொன்னா அதை புறப்பட்டு வந்தேன். முன்ன மாதிரி இருந்தா அடிக்கடிக்கு வந்து போலாம். இப்பெல்லாம் எப்படி எப்படி வர முடியுது? வீட்டுல என்னைய நம்பி ஒரு உசுறு உள்ள சீவன் இருக்குல்ல, அதான் வாயில சீவன் மாடு, அது யாரை பாத்துக்கிறது? அதோட மல்லு கட்டுறதுக்கே மனசாளுக்கு முடிய மாட்டேங்குது. அதனால என்கிட்ட போறது கிடையாது, வரது கிடையாது, வீட்டோட அடைஞ்சு கிடைக்கும். இப்போ ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சின்ன பொண்ணு போன் பண்ணி சொன்னோன்னே பறந்து வந்துட்டேன். பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட பார்த்துட்டு சொல்லிட்டு வந்திருக்கேன். சரி சரி, எல்லாரும் உட்காருங்க. மாசமா இருக்கிற பிள்ளை நீ ஏமா கண்ணே நிக்கிற, வந்து உட்காரு. இல்ல பரவாயில்ல இருக்கட்டும், இவ்வளவு நேரம் நான் உட்காந்து தான் இருந்தேன். காலெல்லாம் ரொம்ப நேரம் உட்காந்துருந்தாலும் வீங்கி போயிருது, அதனால நான் கொஞ்ச நேரம் நிக்கிறேன். ஆமா எங்க ஒரு ஆள் இல்ல ரெண்டு ஆள் குறையுமா இருக்கு. சின்ராசியா என் பேர குழந்தைய காணுமே.
அவங்க தூங்கிட்டு இருக்காங்க. அதனால குழந்தைய எதுக்கு தூக்கிட்டு வர்றது, இந்த மாதிரி விஷயத்துக்கு நான் எதுக்கு வரணும், நீங்களே போய் பேசிடுவாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க. வீட்டுல தான் இருக்காங்க குழந்தைய பாத்துக்கிட்டே.
வாங்க வாங்க, எல்லாரும் எப்போ வந்தீங்க? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆச்சி எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கு பேரண்டி. இதுதான் எங்களை பாத்துட்டு கேக்குற வேலையா? ஆ வீட்டு பக்கம் வரது கிடையாது, ஒரு போன் பண்றது கிடையாது. ஆளை பார்த்த உடனே நல்லா விசாரிக்கிறீங்க.
என்ன பண்றது ஆச்சி, வேலை இல்ல. ஏதாவது விசேஷம் மட்டும் எல்லாரும் ஒன்னா கூட வேண்டிய நிலைமை வந்துருச்சு. இல்லாட்டி வேலை பொழப்புன்னு பார்க்க வேண்டியதா இருக்கு. லீவ் கிடைக்கும் போது பச்சைக்கிளி கூட்டிட்டு வரலாம் தான் பார்த்தோம். இப்பதான் அவளுக்கு அஞ்சாவது மாசம் தொடங்கிருக்கு. அதனால இதுக்கு முன்னாடி எங்கேயும் வெளியே போனதில்லை. இன்னும் மட்டும் தான் எங்கேயாச்சும் கூட்டிட்டு போகணும்.
அதுவும் வாஸ்தவங்க, வீணா அங்கிட்ட அங்கிட்ட அலையக்கூடாது, நேரம் கட்ட நேரம் ஒரு மாதிரி இருக்காதுல்ல. சரி தானா, எதுக்குடி எங்களை வர சொன்னவா? அது சொல்லு முதல்ல. ஏன் உன் மருமவ எதுவும் மட்டும் சொல்லலையா?
நான் எதுவும் சொல்லல, நீங்களே உங்க வாயால எல்லாருக்கும் சொல்லிடுங்க.
அப்படி என்னமா விஷயம்?
அது வேற ஒண்ணும் இல்லனே, பச்சை கிளிக்கு அஞ்சாவது மாசம் தொடங்கிருக்குல, அதனால சிம்பிளா வந்து நாமளே வீட்டுல அஞ்சாவது மாசம் வளையல் போடலாம், ஒரு சின்ன ஃபங்க்ஷன் மாதிரி வச்சு படுத்தலாம்னு சொல்லி உங்க எல்லார்கிட்டயும் பேசி என்னைக்கு வைக்கலாம்னு பேசுறதுக்காண்டி தான் வர சொன்னேன்.
சென்னை பச்சைக்கிளி அப்படி பாக்குற? அம்மா சொன்ன கெஸ்ட் இவங்கதான். என்ன இப்ப ஹாப்பியா இருக்கியோ? உனக்கு வளையல் போட்டு ஃபங்க்ஷன் வைக்கிறதுக்காண்டி தான் அம்மா ஊர்ல இருந்து எல்லாரும் வர வச்சிருக்காங்க. அதுக்காக தான் நம்ம வீட்டுல கறி மீன் தடுப்புல விருந்து வச்சிருக்காங்க. இப்போ ஓகேவா?
சரிங்க, சந்தோஷம் என்ன?
அம்மா செஞ்சு வச்சு சாப்பாடுலாம் சூடா இருது. எல்லாரும் முதல்ல சூடா இருக்கும்போது சாப்பிட்டுட்டு பிறகு உட்காந்து சாவகாசமா பேசுகல.
இதுவும் நல்ல யோசனை தான் இருக்கு. சரி, நாங்க எல்லாரும் சாப்பிட்டு அப்புறம் பேசுவோமா? எதுக்கு சம்மதி சாப்பாடு முக்கியம், கையால கூட பேசி விடுவோம். சிம்பிளா நம்ம வீட்டுல தான் வச்சு போறான். அடுத்த வாரத்திலேயே ஒரு நல்ல நாள் இருக்கு. பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவேன். புதன்கிழமை நல்ல நாளே தான் கிடக்கு. ஊர்ல நல்லா கொஞ்சம் நிறைய முகூர்த்தமா இருக்கு. அன்னைக்கே வேணா ஃபங்க்ஷன் வச்சுக்கிடுவோமே.
இதுவும் சரியாதான் இருக்கு. இன்னும் ஒரு வாரத்துல அப்போ பச்சைக்கிளிக்கு வளையல் போற விழா வச்சிருவான்.
நம்ம வீட்டு ஆளுங்க தானே, நம்ம இஷ்டப்படி செஞ்சுட்டா போச்சு. சரி, அப்ப எல்லாரும் கையால் கூட உட்காந்து சாப்பிட்டுருவோம். இருக்கு, நான் போய் எல்லாத்தையும் எடுத்து கொண்டாந்து வைக்கேன்.
அப்பாடியோ, இப்பயாவது சோறு போடணும்னு தோணுச்சே. வாங்க வாங்க, சீக்கிரம் போய் சாப்பிடுவோம்.
இருக்குக்கா, நாங்க இங்கேயே கொண்டாடுவோம். இங்கேயே இடம் நல்லா விசாலமா தானே இருக்கு. இங்கேயே உட்காந்து சாப்பிடுவோம். எல்லாத்தையும் நானே கொண்டாந்து எடுத்தாந்து வைக்கிறேன்.
எம்மாடி பச்சைக்கிளி, நீ என்னம்மா கீயத்தை வெறும் தரையில உட்காந்துட்ட? பாய போட்டாத உட்காந்துருக்கலாம்ல.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நான் என்ன ஃபாரின்ல பறந்து வளர்ந்தேன். நம்ம வீட்டுல வெறும் தரையில தானே உட்காந்து பழக்கம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க சீக்கிரம் சோறு போடுங்க. பார்க்கும்போதே நாக்கு ருசியா இருக்கு, பசி பயங்கரமா இருக்கு. Mutton biryani, chicken sixty five, அடா அடாடா மீன் வறுவல், சீக்கிரம் சீக்கிரம் போடுங்க.
கேட்டே மருமவளே, கேட்டி இப்படி அலையிறவோ? என்னமோ இங்க இருக்கிறதெல்லாம் இது வரைக்கும் கண்ணால பார்க்காத மாதிரியே பேசிட்டு கிடக்குவா. வந்த இடத்துல மானத்தை வாங்காம பேசாம அமைதியா உட்காருட்டி.
அத்தே, சோறுன்னு சொன்னாலே சூடு சொன்னாலே இருக்கக்கூடாது. வந்த இடத்துல வேணுன்றது இஷ்டப்பட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்டு நம்ம வகுத்தையும் நிரப்பிக்கணும், மனசையும் திருப்தியா படுத்திக்கணும். அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கிடுங்க. என்னமோ நாமளுக்கு தான் சோத்தை பார்த்து அலைகிற மாதிரி நீங்க சோகமா உட்காந்துருக்க மாதிரியா இருக்கு. எப்போ எப்போ அந்த லெக் பீஸ் எடுத்து கடிப்போம்னு உங்க கண்ணுல இருக்கிற வெறி என் கண்ணுல தெரியுது பார்த்துக்கிடுங்க.
அப்படியே என் கண்ணுல தெரியுது.
ஆமா, காம வெறி கொலை வெறி கூட கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா உங்க கண்ணுல அந்த கோழிக்கால கடிக்கின்ற வெறி இருக்கே, அது என் கண்ணுல வெறித்தனமா தெரியுது பாத்துக்கிடுங்க. இப்ப சொல்லுங்க, இந்த வீட்டுக்கு வந்தது எதுக்காக?
சாப்பிடறதுக்காகவே.
பின்ன சத்தம் போடாம சைலண்டா சாப்பிடுங்க, வேணுன்றதை எடுத்து போட்டு சாப்பிடுங்க. ம்.
எல்லாரும் சாப்பிடுங்க, வேணுன்றது கேட்டு வாங்கி சாப்பிடுங்க.
ஆஹா, பேஸ் பேஸ், அருமையா இருக்கு மட்டன் பிரியாணி. யார் ஆக்குனது?
எல்லாம் எங்க அத்தை தான் சின்ன பொண்ணு, உங்களுக்காண்டி ஆசை ஆசையா பார்த்து பார்த்து செஞ்சிருக்காங்க. எதுக்கு சம்மந்தி வீண் செலவு? நம்ம என்ன விருந்தாளிக்கு வீட்டுக்கா வந்திருக்கோம்? எல்லாம் நம்ம வீட்டு தானே. பருப்பு கடைச்சி ஊத்துனா கூட நாங்க சாப்பிட்டு போவோம். பச்சியில எல்லா சோறும் அமிர்தம் பண்ணி தான் கிடக்கும். இதுக்குள்ள எதுக்கு வீண் செலவு, பணத்தை செலவு பண்ணிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சம்மந்தி, நீங்களே ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க. எனக்கு ஒருத்தர் தானே வரீங்க. எல்லாரும் ஒண்ணா உட்காந்து சாப்பிடுறது ஒண்ணும் தப்பு இல்லை. சாப்பிடுங்க, உங்களுக்காண்டி தானே ஆசை ஆசையா செஞ்சிருக்கேன், சாப்பிடுங்க.